தமிழ்நாட்டின் மரபுகளையும் தமிழக மக்களின் உணர்வுகளையும் ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டின் மரபுகளையும் தமிழக மக்களின் உணர்வுகளையும் ஆளுநர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆளுநருக்கு உரிய மரியாதை அரசு அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள், உழவர்களின் எண்ணிக்கையிலடங்கா கோரிக்கைகள், பட்டியல் இன மக்களின் தேவைகள் என விவாதிக்கப்படுவதற்கும் செயல்படுத்தப்படுவதற்கும் ஏராளமான விவகாரங்கள் உள்ளன. அவற்றை விடுத்து கவனத்தை திசை திருப்பும் வகையிலான எந்த செயலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை தவிர்த்திருக்கப்பட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.